வெண்புள்ளி இருக்கிறவங்களுக்கு மிக முக்கியமான பிரச்சனை கல்யாணம் தான். அவங்க சொந்தக்காரங்க கூட அவங்கள கட்டிக்க முன் வர்றதில்லை. என்ன தான் படிச்சிருந்தாலும், எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும், எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்க சொந்தக்காரங்க கூட முன் வர்றதில்லை. ஏன்னா அது தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக வரும். பலகாலமாக அவர்கள் அந்த வெண்புள்ளி இருக்கிறவங்க இன்னொருத்தர மாதிரி திருமண வாழ்க்கைக்குள்ளே நுழையவே முடியாமல் வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதை தீர்க்கிறதுக்கு தான் 2010லேருந்து நம்ம வெண்புள்ளி விழிப்புணர்வு இயக்கம் வெண்புள்ளி உள்ளவர்களுக்கான சுயம்வரத்தை நடத்தி இதுவரையில் 402 ஜோடிகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சுருக்கோம். அவர்களும் மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க. அந்த மகிழ்ச்சிக்கு சான்றாக நூற்றுக்கணக்கான குழந்தைகள் பிறந்திருக்கின்றன. ஆனால் அந்த குழந்தைங்க எதுக்குமே வெண்புள்ளிகள் இல்லை. இதுவரை நம்ம 13 சுயம்வரம் நடத்தியிருக்கோம். இப்போ 14வது சுயம்வரத்தை திருவாரூரில் மிக பிரம்மாண்டமாக நடத்த எக்ஸ்னோரா இன்டர்நேஷ்னலுடைய தலைவர் மரியாதைக்குரிய செந்தூர் பாரி அவர்கள் எல்லா செலவையும் ஏற்றுக்க முன் வந்திருக்கிறாங்க. ஜூன் மாதம் திருவாரூரில் 14வது வெண்புள்ளிகள் உள்ளவர்களுக்கான சுயம்வரம் நடைபெற இருக்கிறது. எந்த கட்டணமும் கிடையாது. வெண்புள்ளிகள் இருக்கிற திருமண வயதை எட்டிய ஆண் பெண் இருவரும் இந்த சுயம்வரத்தில் பங்கேற்று தங்களுக்கான இணையை தேர்ந்தெடுத்து, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து மற்றவங்களை மாதிரி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வெண்புள்ளிகள் விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.